எல்லாருக்கும் வணக்கங்க. 3 பெண் பிள்ளை கருத்தடை பண்ணோம். 3மே போன மாதம் நம்ம ரெஸ்கியூ பண்ண பிள்ளைங்க தான். மொதல் இருக்கிற வெள்ளை திருப்பரங்குன்றம் அவளுக்கும் பெண் உறுப்பு கேன்சர் தான். ரெண்டாவது நீங்கள் பார்க்குற ப்ரௌன் கலர் அவளுக்கும் பெண் உறுப்பு கேன்சர் தான். மூணாவது பார்க்குற விராட்டி பத்து அவளுக்கும் பெண் உறுப்பு கேன்சர் தான். இந்த நோய் வந்து ஆண் நாய் மூலயமா தான் பரவும். நாக்கில் நக்கிறதுனாலையும் இல்லாட்டினா இனப்பெருக்கம் அந்த மேட்டிங் டைமில் இன்டர்கோர்ஸ் டைம்லையும் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆரிஜின் வந்து ஆண் நாய் தான், பெண் நாய் கிடையாது. ஆனால் ஆண் நாய்களுக்கு அந்த அந்த தன்மை எப்போ வரும்னா, பெண் நாய்கள் அந்த மாதவிடாய் சுழற்சி வரும்போது தான் ஆண் நாய்களுக்கு இனப்பெருக்க அந்த எண்ணமே வரும். ஒவ்வொரு பெண் நாய்க்கும் 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் அந்த மாதவிடாய் ஆரம்பிக்கும். மனிதர்கள் மாதிரி மாதம் மாதம் கிடையாது, பெண்கள் மாதிரி. ஸோ 6 மாதத்துக்குள்ளே நம்ம அந்த பிள்ளைகளுக்கு கருத்தடை பண்ணிட்டோம்னா ரொம்ப நல்லது. கருத்தடை பண்ணுறது பாவமா அப்படின்னா, அது குட்டி போட்டு 8 குட்டி 9 குட்டி போட்டு அடிபட்டு இறந்து போகிறதுக்கு நம்ம கருத்தடை பண்ணணும். எல்லாருமே அவங்கவுங்க ஏரியாவில் சாப்பாடு போடுற பெண் பிள்ளைகளுக்கு பண்ணாலே போதும். அதிகமாகலாம் இருக்க மாட்டாங்க. ஒரு ஏரியாவில் 2 இல்லை 3 தான் இருப்பாங்க. ஏன்னா அவ்வளவு தாண்டி பொழைச்சி இங்கே வாழ்கிறதே பெரிய விஷயம். அப்படி தான் இங்கே ஒவ்வொரு பெண் பிள்ளையும் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஏன்னா ஆண் நாய்கள் கூட வீட்டில் எடுத்து வளர்த்து 6-7 மாதத்தில் ஊழையிடுதுன்னு வெளியே விட்டுருவாங்க. அது ஊழையிடுறதுக்கு காரணமே பெண் நாய்கள் தான். பெண் நாய்களை குறை சொல்லலை, அவங்க படுற கஷ்டங்களுக்காக நான் இந்த வார்த்தையை சொல்கிறேன். 10 ஆண் நாய் ஒரு பெண் நாய், அது மன ரீதியாக எவ்வளோ பாதிக்கப்படும் அப்படிங்கிறது நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், கடந்து போனீங்கன்னா தெரியாது. கொஞ்சம் கவனித்து பாருங்கள், அது எவ்வளோ பதட்டத்தில் இருக்குது, எவ்வளோ பயமாக இருக்கும். அந்த டைமில் ஒரு குழந்தையோ ஒரு வயசானவங்களோ போகும்போது அவங்களுக்கு தெரியாது, அந்த பயத்தில் கடிக்கிறது தான். ஸோ கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, நமக்கு தான் அந்த அறிவு இருக்குது, புரியக்கூடிய அறிவு நாய்க்கெல்லாம் கிடையாது. அதே மாதிரி இப்போ இருக்கிற கால சுச்சுவேஷனில் மனிதர்கள் அவங்களுடைய தேவைக்காக ஓடிக்கிட்டு இருக்கோம். எதை நோக்கி ஓடுறோன்னு தெரியாது, ஆனால் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் நிறைய பேர் தெருவில் இருக்கிற இந்த பிள்ளைங்களை வந்து கவனிக்கிறது இல்லை, துன்புறுத்த தான் பார்க்குறாங்க, இல்லை கடந்து போகிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளை சார்ந்து நம்மளை நம்பி வந்த அந்த உயிரை ப்ராப்பராக அனுப்பணும். அதுக்கு வந்து கருத்தடை மட்டும்தான் ஒரே தீர்வு. அதுவும் ஆண் நாய்க்கு பண்ணணும்னு அவசியம் இல்லை, பெண் நாய்களுக்கு பண்ணால் போதும். உங்கள் ஏரியாவில் நீங்களே வந்து இருக்கிற பெண் நாய்களுக்கு உணவு கொடுத்து அதை பழகிட்டிங்கன்னா, கார்ப்பரேஷன் வந்தாலும் சரி, எங்களை மாதிரி என்ஜிஓஸ் யாராவது உதவி பண்ண வந்தாலும் சரி, தூக்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மாற்றம் வரும். ஸோ முயற்சி பண்ணுவோம். ஓகேங்க, இந்த 3 பேர் நல்லபடியாக கருத்தடை முடிஞ்சிச்சு. ரிலீஸ் பண்ணும்போது நான் வீடியோ அனுப்புகிறேன். இப்போ வந்து ரெஸ்ட்டில் இருப்பாங்க. ஒரு 10 டேஸ் என் ஷெல்டரில் மானிட்டர் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ரிலீஸ் பண்ணிடுவேங்க. மாற்றம் நம்மிடம் வந்து ஆரம்பிக்கட்டும். நன்றிங்க.